அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து பார்க்க வந்த பூமிங்க ஈரோடு மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. ஈரோடு மாவட்டத்திலேருந்து அந்தியூர் வட்டங்க. அந்தியூர்லேருந்து பூனாச்சிலேருந்து சித்தாறு போகிற வழியிலைங்க அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி வந்து நம்மளுக்கு சைட்டுக்கு ஆகுங்க, விவசாயத்துக்கு ஆகுங்க, ஊரட்டுன பூமிங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி வருங்க. இந்த பூமி 2 ஏக்கர் அமைஞ்சிருக்குதுங்க. விலை பார்த்தீங்கன்னா 1,10,00,000 சொல்கிறாங்க பார்ட்டி. இப்போ நான் பார்க்குறது இந்த பூமி தாங்க. இந்த தடத்துலருந்துங்க மேற்கு சைடுங்க. அப்படியே மேற்கு சைடு அப்படியே அப்படியே ஒரு நேராக செவ்வக வடிவில் போயிருங்க இந்த பூமி. பூமி நல்லா இருக்குங்க, சைட்டுக்காகவும் விவசாயத்துக்காகவும். ஆனால் வந்து விவசாயத்துக்கு வடக்கு சருவு பூமி தாங்க. ஒரு போர் இல்லை, சர்வீஸ் இல்லை, எதுவும் இல்லைங்க. வெறும் நிலம் தாங்க. சைட்டு போடுறதுனாலும் போடலாங்க, விவசாயத்துக்கு வாங்கி போர் சர்வீஸ் வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாங்க. கம்பம் பக்கத்துலேயே இருக்குதுங்க, லைன் கம்பம், அதற்குள்ளே வாங்கிக்கலாங்க. சர்வீஸ்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்து நேரடியில் வந்து போய் பேசலாங்க. அந்த வாழைக்காட்டு வரைக்குங்க, வாழைக்காட்டு வரைக்குங்க. இது வரைக்கும் பூமின்னு பாருங்கள், செவ்வாய் வடிவில் இருக்குங்க பூமி. இந்த பூமி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பூமி தேவைப்பட்டால் எங்களுக்கு இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.